நான் உங்களுக்கு சவால் பண்றேன். என்கிட்ட ஒரு ஐபோன் 14 ப்ரோ மேக்ஸ் இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, வாய்ப்பு மறுபடியும் கிடைக்காது. என்கிட்ட ஒரு ஐபோன் 14 ப்ரோ மேக்ஸ் இருக்கு, மக்களே அனைவருக்கும் தான். அந்த ஐபோனை நான் உங்களுக்கு பரிசாக தருகிறேன். 36 செகண்ட்ல 2 படிவத்தை நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் நிரப்பி விட்டீர்களே என்றால் என்னுடைய ஐபோன் 14 ப்ரோ மேக்ஸை நான் உங்களுக்கு பரிசா தரேன். யார் வேணா மேடைக்கு வரலாம். யாராவது இருக்கீங்களா? 36 செகண்ட்ல 2 படிவத்தை நீங்கள் நீக்குவதற்கு விண்ணப்பித்து விட்டீர்கள் என்றால் என்னுடைய ஐபோன் 14 ப்ரோ மேக்ஸ் உங்களுக்கு பரிசு. முடியுமா? வெப்சைட்டை ஓபன் பண்ணவே 36 செகண்ட் ஆயிடும். இதெல்லாம் ஜனநாயகத்துல நடந்திருக்கு. இப்படி ஒரு விஷயம். சரி, எங்க இருந்து இந்த வாக்கு நீக்கப்பட்டது, இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இதை கண்டுபிடிக்க உதவியா இருந்ததும் தேர்தல் ஆணையம் தான். எப்படின்னா, அந்த தேர்தல் நடைபெறும் பொழுது அந்த தேர்தல் பூத்துல ஒரு பெண் அதிகாரி வேலை செய்யறாங்க. அந்த அதிகாரி வேலை செய்யும் போது அவங்களுடைய மாமா ஓட்டு இல்லை. எங்க மாமா ஓட்டுன்னு சொல்லி அந்த அம்மா வந்து செக் பண்ணி பாக்குறப்ப அந்த அவருடைய மாமாவினுடைய வீட்டிற்கு பக்கத்தில் உள்ளவர் தான் அவங்க மாமா ஓட்டை நீக்கினதாக சொல்லியிருக்கு டேட்டாஸ். இதை அந்த அம்மா கம்ப்ளைண்டாவே கொடுத்துட்டாங்க கர்நாடகாவுல. நீங்களோ நானோ என் ஓட்டை நீங்க நீக்க முடியாது, உங்க ஓட்டையும் நான் நீக்க முடியாது. ஆனா ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்ன ஆப்ஷன்னா, என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இவரோ இல்ல என் தெருவுக்கு முனையில இருக்கக்கூடிய இவரோ இப்ப இங்க இல்ல, வீடு காலி பண்ணி போயிட்டார் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு காரணத்தை சொல்லி தேர்தல் ஆணையத்திற்கு பரிந்துரைக்கலாம். என் வீட்டுக்கு பக்கத்துல இவர் இல்ல, சண்முகம் ஒருத்தர் இருந்தாரு, இப்ப அவர் காலி பண்ணி போயிட்டாரு, அவர் ஓட்டு இங்க இல்லைங்கன்னு சொல்லி நீங்க பரிந்துரைக்கலாம். இதை தேர்தல் ஆணையம் சரிபார்த்து ஆமா சண்முகம் அங்க இல்லைன்னா அவர் ஓட்டை நீக்கிடலாம். தேர்தல் ஆணையம் தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்யும் அல்லவா? இப்பதான் இங்க வந்து ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன், பேட்மேன் இவங்க எல்லாம் உள்ள வர்றாங்க. எப்படி வராங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நபர் விடிய காலையில 4:06க்கு எந்திரிக்கிறார். காலையில எந்திரிக்கிறார். எந்திரிச்சோன்னு ஒரு வேலையை பாருங்க. 4:06க்கு எந்திரிக்கிறார் விடிய காலையில. எந்திரிச்ச உடனே வேகமா போய் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்றாரு. ஒரு 36 செகண்ட்ல 2 பேரை தூக்கணும்னு விண்ணப்பிக்கிறார். மறுபடியும் போய் தூங்குறாரு. நம்ம ஆளுங்க பாருங்க, ஜனநாயகத்தின் மீது நம்ம மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிடிப்பை பாருங்க. 4:06க்கு எந்திரிக்கிறாரு, 2 பேரோட ஓட்டை நீக்கணும்னு பரிந்துரைக்கிறாரு, மறுபடியும் அவர் தூங்க போயிடுறாரு. அவங்க ஓட்டுக்களை தூக்கணும். 4:06க்கு யாரு முதல்ல ஓட்டை நீக்கணும்னு பரிந்துரைப்பான். ஒண்ணு. இன்னொன்னு,